Salem G A Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டுமனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற மூணு வீட்டு மனைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனைகள் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டத்தில் கேஆர் தோப்பூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற போத்தனூருங்கிற ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. வீட்டுமனை பிரிவு பஞ்சாயத்து தார் சாலையை ஒட்டி அமைஞ்சிருக்கு. ஆனால் வீட்டுமனை பிரிவில் மண் ரோடு தான் இருக்குது. வீட்டுமனை பிரிவில் யாரும் இன்னும் வீடு கட்ட ஆரம்பிக்கலை. அதனால் காலி வீட்டு மனைகளாக தான் இருக்குது. மின்கம்பம் பக்கத்தில் இருக்கிறதால மின் இணைப்பு சுலபமாக வாங்கிக்கலாம். இந்த வீட்டுமனை பிரிவை சுற்றியும் கொஞ்சம் தள்ளி தள்ளி அங்கொரு வீடும் இங்கொரு வீடுமா இருக்குது. இந்த வீட்டுமனை பிரிவிலேருந்து கேஆர் தோப்பூர், தாரமங்கலம், முத்துநாயக்கன்பட்டி, பெருமாள் கோவில் மாட்டுச்சந்தை இங்கெல்லாம் போகிறதுக்கு பஞ்சாயத்து தார் ரோடு வசதி இருக்குது. மொத்தம் மூணு வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்குது. மூணு வீட்டு மனைகளும் ஒன்றோடு ஒன்று இணையாக அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த வீட்டு மனைகளாக அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு வீட்டு மனையும் ஆயிரத்தி இரநூறு சதுரடிகள் கொண்டதாக இருக்குது. முப்பது அடி அகலமும் நாற்பது அடி நீளமும் கொண்ட வீட்டு மனைகளாக இருக்குது. விலை பார்த்தோம்னா மொத்தமாக ஒரு வீட்டு மனையோட விலை ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்ன்னு சொல்கிறாங்க. இந்த விலை இறுதியானதுன்னும் மேலும் விலை குறைக்க வாய்ப்பில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூணு வீட்டு மனைகள் வேணும்னாலும் சேர்த்து வாங்கிக்கலாம், அல்லது ஒரு வீட்டு மனை போதுனாலும் ஒன்று தனியாக வாங்கிக்கலாம். மூணையும் சேர்த்து வாங்கினா கூட ஒரு இருபது லட்சத்துக்குள்ளே தான் வரும். இந்த வீட்டு மனைகள் பிடிச்சிருந்தா இந்த வீட்டு மனைகளை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.